Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் நம்மிலே பெருகுவதாக. ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சியோன் குமாரத்தியே உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. நியூ லிவிங் வேர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, Shake yourself from the dust and arise, be seated, O Jerusalem, loose the bonds from your neck, O captive daughter of Zion. தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, Shake yourself from the dust. இது செயல்பாட்டுக்கும் புதுப்பித்தலுக்கும் கொடுக்கப்படுகிற அழைப்பு, a call to action and renewal. இன்னுமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, எருசலேமே வீற்றிரு, அரைஸ் பி சீட்டட். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? Restoration of former glory and authority. மீட்டெடுக்கப்பட்ட நிலையை இது குறிக்கிறது. முன்ன முன்னாள் இருந்த மகிமை அதிகாரத்திலே மீட்டெடுக்கப்பட்ட எருசலேம் என்று குறிப்பிடப்படுகிறது. கட்டுகளை அவிழ்த்து விடு என்று எழுதப்பட்டிருக்கிறது. Loose the bonds. இது அடக்குமுறையை அது குறிக்கிறது. பாபிலோன் சிறையிருப்பை இது குறிக்கிறது. Babylonian exile, and there will be liberation and freedom. இங்கே கர்த்தர் கொடுப்பது என்ன? விடுதலை, இன்னுமாக சுதந்திரம். வில்லியம் பார்க்லே ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரை வாழ்ந்தார். அவர் ஸ்காட்லாந்து தேசத்தை சார்ந்தவர், எழுத்தாளர், ரேடியோ டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளர், இன்னுமாக சர்ச் ஆஃப் இங்கிலாந்து போதகர், கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்திலே தெய்வீகம் மற்றும் விவிலிய விமர்சனம் குறித்த பேராசிரியராக இருந்தார். அவர் எழுதின புதிய ஏற்பாடு விவரணை புஸ்தகம் commentary one point five million, அதாவது பிப்டீன் லேக்ஸ் விற்பனை ஆகியிருக்கிறது. அவர் என்ன சொல்கிறார்? Christian freedom does not mean being free to do as we like. கிறிஸ்தவ சுதந்திரம் என்பது நாம் எதையும் செய்யலாம் என்பது அல்ல. It means being free to do as we ought. என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதுதான் கிறிஸ்தவ விடுதலை என்று சொல்லுகிறார். ஒருவேளை கிறிஸ்தவ விடுதலையிலே நீங்கள் வாழ வேண்டும் என்றால் கிறிஸ்து என்ன எதிர்பார்க்கிறாரோ அப்படி வாழ வரம்புகளை வைத்துக் கொள்ளுங்கள். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, உம்முடைய ஜனத்துக்கு நேராக நீர் பேசுகிறீர். தூசியை நாங்கள் உதறிவிட்டு எழும்ப வேண்டும். நாங்கள் எழும்பி உட்கார வேண்டும். கட்டுகள் அவிழ்க்கப்பட வேண்டும். நீர்தான் எங்களுடைய கட்டுகளை அவிழ்க்க முடியும். இந்த ஜனங்கள் என்னென்ன கட்டுகளிலே இருக்கிறார்களோ அந்த கட்டுகளிலிருந்து விடுவித்து விடும். ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்தவ சுதந்திரம் என்பது எப்படியும் வாழலாம் என்பதை அது சொல்வது அல்ல. இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வகையை எங்களுக்கு கற்றுக் கொடுப்பது. உம்முடைய வகைகளிலே வழிகளிலே எங்களை வைத்துக் கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.